கரூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி அடைய செய்த திமுகவினர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நன்றி தெரிவித்து எம்பி ஜோதிமணி பேச்சு. கரூர் பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு ஜோதிமணி தேர்தலில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் எம்பி ஜோதிமணி கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் இன்று கட்சி நிர்வாகிகள் சந்தித்து தேர்தல் வெற்றிக்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய ஜோதிமணி, கடந்த தேர்தலில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறப்பாக களப்பணியாற்றி நமக்கு வெற்றியை தேடித்தந்தார். இந்த தேர்தலில் அவர் பங்கேற்க முடியவில்லை என்றாலும் கரூர் திமுகவை சார்பாக கட்டமைத்து அவர் ஏற்படுத்திய படை என்று சொல்லும் அளவிற்கு கரூர் திமுக திமுகவினர் முன்னின்று சிறப்பாக செயல்பட்டு இரண்டாவது முறையாக நமக்கு வெற்றியை தேடி தந்துள்ளனர். அதற்காக செந்தில் பாலாஜிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். அவரை நேரில் சந்தித்து நன்றி சொல்ல முடியாத சூழல் இருந்தாலும் அவருக்கு நன்றி தெரிவித்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜோதிமணி, நீட் தேர்வு விவகாரம் தற்போது அனைத்து மாநிலங்களிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தற்போது எதிர்க்க துவங்கியுள்ளன. தமிழக முதல்வர் நீட் விவகாரத்தில் சிறப்பு சிறப்பாக செயல்பட்டு எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றார். அது தொடர்பான தகவல்களை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு மற்ற மாநிலங்களுக்கு வழங்கி வருகின்றார். மத்திய மோடி ஆட்சியில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியும் புறக்கணிக்கப்படுகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கரூரை சேர்க்காமல் புறக்கணித்துள்ளனர். இதேபோன்று மதுரையில் பெங்களூரு செல்லும் வந்து பா வந்தே பாரத் ரயிலை கரூர் ரயில் நிலையத்தில் நிற்காமல் செல்ல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்றார். ஆளும் கட்சிக்கு இணையான எதிர்க்கட்சியிலும் எம்பிக்களும் இருக்கின்றனர். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவை எதிரொலிக்கும் என்றனர்.
எதிரானது அப்படின்னு, அது அதுவும் இல்லாமல் அது மெரிட்டுக்கு எதிரானது அப்படின்னு நம்ம ஒரு கடுமையான நிலைப்பாட்டை வந்து தமிழ்நாடு எப்பொழுதுமே கொண்டிருக்கிறது. நம்ம சொல்றதை நிரூபிக்கிறது மாதிரி இன்று வந்து நீட் தேர்வில் ஒரு மிகப்பெரிய முறைகேடும் ஊழலும் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து எந்த விதமான மதிப்பெண்கள் பெறாம சிறப்பாக படிக்காத மாணவ மாணவிகள் கூட நீட் தேர்வு வினாத்தாள்களை பல பல லட்சம் ரூபாய்க்கு விலை கொடுத்து வாங்கி அவர்கள் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு மோசமான சூழல் இருக்கு. இதனால நம்மள மாதிரி சாதாரண குடும்பங்களை சேர்ந்த ஒரு நன்கு படிக்கக்கூடிய மருத்துவராகணும் கனவுள்ள ஒரு மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் நரேந்திர மோடி அரசால் நாசமாக்கப்படுகிற ஒரு சூழல் இருக்கு. இன்று வந்து தமிழ்நாடு மட்டுமே தொடர்ந்து வந்து நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள சூழலை தாண்டி ஆஹ் இன்று வந்து இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சியா இருக்கிற மகாராஷ்டிராவில் கூட நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும்ங்கிற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு ஒரு கமிஷன் போட்டு இந்த அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டை வந்து எட்டு மொழிகள் இப்ப மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போதே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இன்று அனிதாக்கள் இந்த மாதிரி தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகாது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படுங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. உடனடியாக நீட் தேர்வை நரேந்திர மோடி அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும். இந்த கோரிக்கையை நாங்கள் மிக வலிமையாக வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எழுப்புவோம். இரண்டாவதாக வந்து ரயில்வே விபத்துக்கள் வந்து ரயில் விபத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஒடிசா ரயில் விபத்தோட அதிர்ச்சியிலிருந்தே நம்ம மீள முடியாத ஒரு சூழல் இருக்கிறப்ப மீண்டும் வந்து மேற்கு வங்க ரயில் விபத்துல வந்து இவ்வளவு ஒரு கொடூரமான மரணங்கள் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தொடர்ச்சியாக நரேந்திர மோடி அரசாங்கம் பதவியில் இருந்த பத்து ஆண்டுகள்ல தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நீங்க நாலைந்து முறை ரயில் கட்டணங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது. மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டணங்கள் இருந்த சலுகைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளவு அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து ரயில்வே விபத்துக்கள் நடந்தாலும் சரி, ரயில்வேல எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட முடியாத ஒரு சூழல் இருக்கு. அந்த விலை அவங்க வந்து டிக்கெட் கட்டணத்தை தொடர்ந்து ஏத்துறாங்க. அந்த நிதியெல்லாம் எங்க போகுதுன்னு நம்மளால சொல்லவே முடியல. அதே போல நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரயில்வே பாலங்கள்ல மழை காலங்கள்ல தன் குடி தண்ணீர் தேங்கி கழுத்தளவு தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிறக்கூடிய சூழல் இருக்கு. அதனால மக்கள் மீண்டும் அபாயகரமாக வந்து ரயில்வே ட்ராக்கை கடந்து பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் போறதை நம்ம பார்க்க முடியுது. நாங்க வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய பதினோரு இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. நாங்க தொடர்ச்சியா ரயில்வே மீட்டிங்லையும் ரயில்வே அமைச்சகத்திட்டையும் ரயில்வே போர்ட்லையும் இந்த பிரச்சனைகளை முன்வைக்கிறோம். ஆனால் அதற்கான தீர்வு காணப்படாத சூழல் இருக்கு. அதே போல இப்ப மதுரையிலிருந்து பெங்களூர் போற வந்தே பாரத் ட்ரெயின் வந்து கரூர்ல நின்று போகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறி ஒரு ஜீவோவை அவங்க வெளியிட்டிருக்காங்க. மிக நிச்சயமா இது வந்து கரூருக்கு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய அநீதி. தொடர்ச்சியாக நரேந்திர மோடி அரசாங்கம் ஒரு தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுகிறதோ அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு அவங்க கரூர் மேலேயும் செயல்படுறத நம்ம பார்க்க முடியுது. கரூருக்கு கடந்த முறை வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இடம் கொடுக்காம கரூர் புறக்கணிக்கப்பட்டது. இப்பொழுது வந்தே பாரத் பாரத் ட்ரெயின் வந்து கரூர் வழியா தான் போகுது. அது கரூர்ல நிக்கலைன்னு அவங்க ரயில்வே சொல்றதை வந்து நம்ம கடுமையா கண்டனத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இந்த பிரச்சனையும் நான் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மிக நிச்சயமாக எழுப்புவோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் இன்று வந்து ஏறக்குறைய ஆளுங்கட்சிக்கு இணையான ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்தியா கூட்டணிக்கு வந்து மிகப்பெரிய வலிமையோடு இன்று நாங்க நாடாளுமன்றத்துல நிற்போம். இந்த அரசாங்கம் வந்து இந்தியாவிலேயே வந்து முதல் முறையாக ஒரு அரசாங்கம் பொறுப்பேற்ற பொழுது பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த அரசாங்கம் எதற்கு மீண்டும் ஆட்சிக்கு வருது, இந்த பிரதமர் எதுக்கு ஆட்சிக்கு வர்றாருன்னு மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு அரசாங்கமாக நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கு. அதற்கு நேர் பா மாறா பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தலைவர் ராகுல் காந்திக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த வரவேற்பும் மகத்தான அன்பும் இருக்கிறத பார்க்க முடியுது. கடந்த நாடாளுமன்றத்திலையும் சரி, பதினேழாவது நாடாளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் கடுமையாக நாங்கள் போராடி இருக்கோம். எங்களுடைய தொகுதி மக்களுடைய குரலாக, கரூர் நாடாளுமன்றத்தின் குரலாக நாம் அங்கே ஒழிச்சிருக்கோம். அதே போல தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதுதான் அதற்கு எதிராக ஒரு போர்க்குரலாக இந்தியா கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கோம். இந்த முறையும் வந்து மிக நிச்சயமாக எந்த விதமான சமரசமும் இல்லாமல் உறுதியோடு நரேந்திர மோடியின் மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராக மிக நிச்சயமாக நாங்கள் போராடுவோம். அதே போல நூறு நாள் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய கடந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நூறு நாள் வேலை வந்து வைக்க முடியாத ஒரு சூழலை ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் உருவாக்கியிருக்காங்க. போதுமான நிதி ஒதுக்கீடு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் சொல்லப்பட நூறு நாள் வேலைக்கு ஒன்றிய அரசாங்கத்தால் ஒதுக்கப்படல. இதனால கடந்த ஆண்டே கூட நிறைய இடங்கள்ல வந்து போ மக்கள் வந்து வேலை செஞ்சதுக்கு அப்புறம் வேலைக்கான ஊதியம் வழங்கப்படாம கிட்டத்தட்ட ஏழு மாசம் எட்டு மாசமெல்லாம் இருந்த சூழல் இருந்தது. கடுமையா நாங்க போராடி தான் அதை ஒவ்வொரு முறையும் கொண்டு வர வேண்டி இருந்தது. இந்த முறை வந்து வேலையே கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. கிராமப்புறங்கள்ல இருக்கிற சாதாரண ஏழை எளிய மக்கள், சிறு குறு நடுத்தர விவசாயிகள் கூட இது ஒரு கடுமையான விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை, இந்த மாதிரி சூழல்ல நூறு நாள் வேலையை நம்பி இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு வேலை கொடுக்காத ஒரு சூழலை ஒன்றிய அரசாங்கம் உருவாக்கி இருக்கு. அதுவும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல நாங்க எழுப்புற ஒரு மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கும். நான் பிரச்சனையா இருக்கும்.
இன்னும் நடந்து முடிந்த தேர்தலில் என்ன விஷயம் உங்களுக்கு தேர்தலில் சவாலாக இருந்தது?
தேர்தல்ங்கிறது எப்பவுமே சவாலானதாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம தேர்தலை சந்திக்கிறப்ப ஒரு புது ஒரு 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 புதிய வேட்பாளர் போலதான் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. பதினாலு லட்சம் மக்களை நம்ம சந்திக்கிறோம். குறிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா எனக்கு எதிராக ஒரு திட்டமிட்ட பொய் பிரச்சாரங்கள் வந்து ஓராண்டு காலமாகவே கட்டவிழ்த்து விடப்பட்டது. பட் அப்படியெல்லாம் இருந்தா கூட நாங்கள் அதை பற்றியெல்லாம் உண்மை வந்து வெல்லும்னு எங்களுக்கு தெரியும். அதனால நான் தொடர்ச்சியா எப்பவும் போல மக்களை சந்திச்சுட்டே இருந்தேன். அந்த பொய் பிரச்சாரங்களை எல்லாம் முறியடித்து ஒரு மக்கள் ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இரண்டாம் முறையாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியில நமக்கு வெற்றி வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி மிக கடுமையாக களத்துல நின்று பணியாற்றி இருக்கிறார்கள். அவ்வளவு எதிர்பிரச்சாரங்களையும் முறியடிக்கிற அளவுல அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம், எங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இருந்தது. அதற்காக நாங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். விரைவில் வந்து விராலிமலை, மணப்பாறை தொகுதிகளில் மக்களுக்கு நன்றி சொல்ற பணியை தொடங்கியிருக்கோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே மீண்டும் மக்களை சந்திச்சு கோரிக்கைகளையும் பெற்று நன்றி சொல்ற பணியை தொடர்ந்து செய்வோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் கவுன்சிலராக இருந்த இருபத்தி இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கவுன்சிலராக இருந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இருக்கிற ஒரே குணம் வந்து அர்ப்பணிப்போடு மக்களுக்கு பணியாற்றுதான். அதனால எல்லாவற்றையும் தாண்டி மக்களோட டைரக்டா பணியாற்றுங்கிற ஒரு முடிவு தான் நமக்கு எப்பவுமே. அதற்கான ஒரு மகத்தான ஒரு ஒரு ஆதரவை மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். கடந்த முறை வந்து கல்வி, பொது மருத்துவம் இந்த ரெண்டு துறைகள்ல அதிகம் நான் கவனம் செலுத்தியிருந்தேன். மாற்றுத்திறனாளிகள் நலம் இந்த மாதிரி சில இடங்கள்ல இன்னும் வந்து நிறைய செய்ய வேண்டிய பணிகள் வந்து பாக்கி இருக்கு. அந்த பணிகளை மிக நிச்சயமாக விரைவில் செய்து முடிப்போம். நன்றி. அதே போல வந்து இந்த முறை வந்து ஆரம்பத்திலேயே வந்து மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கிறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி ஒதுக்கப்படாதனால ரெண்டு வருஷம் கோவிடுங்கிறதுனால நம்மளால சில பண்ண முடியாத கேப் இருந்தது. இந்த முறை வந்து அதற்கான முயற்சிகள் நான் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கேன். விரைவில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும்.